சிவா இருந்துட்டு சிந்துவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணதும் சிந்து கண் முழிக்காம இருக்கிறாங்க. உடனே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. சிந்து கண் முழிச்சிடுறாங்க. முழிச்சதும் போலீஸ் வந்து வாக்குமூலம் வாங்குறதுக்காக வர்றாங்க. வந்ததும் சிந்து கிட்ட கேட்குறாங்க, அம்மா நீங்கள் எப்படி அந்த மலையிலேருந்து விழுந்தீங்க? இந்த சிவா தான் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் தவறி விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. பக்கத்தில் உங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருந்தாங்க, வேற யாரும் இருந்த மாதிரி இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்களா தவறி விழுந்தீங்களா, இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்ட் தான் மேலேருந்து கீழே தள்ளி விட்டாங்களா, சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் தள்ளி விட்டுருப்பாரா, என்னை யாரோ மேலேருந்து தள்ளி விடுற மாதிரி தான் இருந்துச்சு, டாக்டரா இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிக்கிறீங்க மேடம், யாருக்கும் பயப்படாதீங்க, தைரியமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட கேட்குறாங்க போலீஸ். உடனே சிந்து இருந்துட்டு, இல்லை இல்லை என்னை யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு, ஆனால் கண்டிப்பாக டாக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. இல்லை, என் டாக்டர் என்னை கீழே தான் தள்ளி விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வேற யாரோ தான் அந்த இடத்துல இருக்கணும், எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்னேகா மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே சிவாவுக்கு ஆச்சரியமா இருக்குது. என்ன சிந்து சொல்கிற, ஸ்னேகாவா இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் டாக்டரே, நம்ம இங்கே அங்கங்கே சுற்றி பார்க்கும்போது ஸ்னேகாவை நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன், அவள் தான் இதுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. இவளுக்கு தான் என்னை பிடிக்கவே பிடிக்காது, அதனால தான் டாக்டர் கிட்ட இருந்து என்னை பிடிக்கிறதுக்காண்டி இப்படி மலையிலேருந்து என்னை தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு டா சிவா அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே சரி ஸ்னேகாவை மேலே தான் நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அவங்க மேலே தான் சந்தேகப்படுறோம்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை போலீஸ் பிடிச்சி கூட்டு போகிறாங்க. எதுக்கு என்னை கூப்பிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாருங்க சிந்துவை நீங்கள் தான் மலையில இருந்து தள்ளி விட்டுருக்கதா சிந்து சொல்கிறாங்க, அதுக்காக தான் உங்களை விசாரிக்கிறதுக்காக கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். உடனே நானும் தள்ளி விட்டேனா, நான் அவளை தள்ளி விடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுங்க, விசாரணைக்கு உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை போலீஸ் கூட்டு போகிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.